வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன் ராகுல். இன்னைக்கு நாங்க பாத்தீங்கன்னா விடுமுறை நாட்கள்ல மரங்கள் அங்க வச்சிருக்க மரங்கள்லாம் பராமரிக்க வந்திருக்கோம். புல்லுலாம் எடுத்துட்டு இருக்காங்க. இங்க நாங்க வந்ததுனால நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த விடுமுறை நாட்கள்ல நாங்க வந்துட்டு இங்க க- அந்த புல்லெல்லாம் எடுத்து கொஞ்சம் வந்துட்டு இந்த இடத்துக்கு உதவி செய்றோம். இங்க வச்ச மரங்களை, நாங்க வச்ச மரங்களை பாக்குறப்ப எங்களுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்குது. இங்க நாங்க வந்துட்டு விடுமுறை நாட்கள்ல வந்தா எங்களுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையிற மாதிரி இருக்கு. இங்க வந்துட்டு நாங்க ஒவ்வொரு பிறந்தநாள் விழாக்கும் திருமண விழாக்கெல்லாம் நாங்க வந்துட்டு மரம் வச்சிட்டு இருக்கோம். ஒருத்தங்களோட நினைவுக்கும் நாங்க இங்க வந்துட்டு மரம் வச்சிட்டு இருக்கோம். இங்க நீங்க வரணும்னா எங்களோட ஊருக்கு மொழியும் இங்க நீங்க வரணும்னா அரசு மருத்துவமனைக்கு பின்னாடி தான் இருக்கு. இங்க நீங்க வந்து பார்க்கலாம். இந்த- எதனாச்சும் உங்களுக்கு உதவி த- தரணும் மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இங்க கீழே இருக்க நம்பருக்கு போன் அடிக்கலாம். இங்க நீங்க வந்துட்டு பிறந்தநாள் விழாக்கு திருமண விழாக்குனா உ- நீங்க இந்த நம்பருக்கு போன் அடிச்சு சொன்னீங்கன்னா உங்க பேர்ல நாங்க வந்துட்டு ஒரு செடி வைப்போம். அது மட்டும் இல்லாம இந்த- இங்க இங்க இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுனால நாங்க சுற்றுச்சூழல் விருதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். நாங்க பிளாஸ்டிக்கை தவிர்த்துட்டு துணிப்பையெல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். அப்புறம் இந்- இங்க மட்டும் இல்லாம மத்த இடங்கள்ல ஏரிகள் பக்கத்தால, அஹ், ஸ்கூலுக்கு பக்கத்தால அந்த இடத்துல எல்லாம் நாங்க வந்துட்டு மரக்கன்கள் வச்சிட்டு இருக்கோம். பனை விதைகள்லாம் நிறைய விதைச்சிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா நிறைய சிட்டுக்குருவிகள், பறவைகள் எல்லாத்துக்கும் ஒரு வாழிடமா அமைஞ்சிருக்கு இந்த இடம். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நன்றி. நான் உங்கள் மரங்களின் நண்பன் ராகுல்.